Welcome to fresh samayal. எப்போவுமே நம்ம வீட்டிலையே சமைச்சிட்டே இருக்கிற நமக்கு என்னைக்காவது வெளியில் போகும்போது செம சந்தோஷமாக இருக்கும். அதுவும் ஒரு வாரத்துக்கு நம்ம வீட்டில் சமைக்காமல் வெளியில் போயிட்டு வரும்போது நம்ம மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். அப்படி ஒரு விளாக் தான். திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு வர்ற வழியில் pathaneer விற்றுட்டு இருந்தாங்க. pathaneer நம்ம வாங்கிட்டு இந்த மாதிரி ஆன்லைன்லேயே நம்ம பணம் செலுத்திக்கலாம். பக்கத்துலேயே நல்ல பனை மரங்கள் இருந்துச்சு. அதிலிருந்து ஃப்ரெஷ்ஷாக இறக்குன pathaneer தான். pathaneer சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருந்துச்சு. அதுவும் அந்த பனை ஓலையிலேயே அவங்க கொடுத்தாங்க. கிளாஸ்லேயோ வேறு பாத்திரத்துலையோ கொடுத்து கழுவி எதுவுமே கொடுக்கல. அப்படியே நம்ம குடிச்சிட்டு தூக்கி போட்டுட்டு வந்துட வேண்டியதுதான். மீன் தடை காலங்கிறனால மீன்லாம் கிடைக்கவே இல்லை. அதிகமாக இந்த வாட்டி மீன் சாப்பிட முடியல. ஆனாலும் எங்கள் அண்ணன் கொஞ்சமாக அவன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி மீன் ரெடி பண்ணியிருந்தான். அந்த மீன் தான். இந்த மீனை க்ளீன் பண்ணி எல்லாம் கட் பண்ணி எடுத்து அதுக்கு பிறகு குழம்பு வச்சு சாப்பிடும் போது என்னதான் இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷான மீனுங்கும் போது சாப்பிட்றதுக்கே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. குழம்பும் நல்ல மணமாகவே இருந்துச்சு. மீன் குழம்போடு சேர்த்து முட்டைக்கோஸ் பொரியலும் கொஞ்சம் வச்சுருந்தாங்க எங்கள் அம்மா வீட்டில். அது கூடவே கொஞ்சம் சாம்பார் சாதம் எல்லாமே வச்சுருந்தாங்க. மீன் குழம்பும் சாம்பாரும் சேர்த்து சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி விரும்பி சாப்பிட்ருக்கீங்க, இல்லை ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். சாம்பார் மீன் குழம்பு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதே ஒரு தனி டேஸ்ட்டு தான். அப்புறம் வீட்டில் பூத்த மல்லிப்பூ ரொம்பவே அழகாக இருந்துச்சு. பூ மல்லி இல்லாமல் ரோஸு கலர்ஃபுல்லாக. அதுக்கு பிறகு ஃபங்க்ஷன் மோடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மாப்பிள்ளைக்கு கார் டெக்கரேஷன் நடந்துகிட்ருக்குது. இதெல்லாம் பார்க்கும் போதே சின்ன சின்ன ஹாப்பியாக இருக்கும். நம்ம ஊர்லாம் இந்த மாதிரி போனால் தான் இதெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணவே முடியும். கல்யாண வீடுங்கும் போது அங்கங்கே ஒவ்வொரு வேலையாக நடந்துகிட்டே இருக்கும். சமையல், இந்த மாதிரி கார் டெக்கரேஷன், ஸ்டேஜ் டெக்கரேஷன் எல்லாம் தனித்தனியாக அது அதுக்கு நாள் வந்து அவங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டே இருக்கிற மாதிரி தெரியும். நம்மளுக்கும் இது நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஸ்பீக்கர் கட்டி பாட்டு போட்டு இந்த லீவ் டைமில் இந்த மாதிரி இருக்கும் போது அதுவும் ஒரு ஜாலி மூமெண்ட்டாக தான் இருக்கும். கல்யாணத்தோடு சேர்ந்து கல்யாண விருந்து அதெல்லாம் என்னால் கொஞ்சம் ஃபோட்டோ எடுக்கவோ வீடியோ எடுக்கவோ முடியல. நம்ம சாப்பிட்ற பிஸியில் கேமராஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போக மறந்துடுதோம். மாப்பிள்ளை பொண்ணு போகிற காரும் கிளம்பிருச்சு. காலையில் சாப்பாடு, மதிய சாப்பாடு, நைட்டு சாப்பாடுன்னு எல்லாமே ரொம்ப ராயலாக சிக்கன் மட்டன் எல்லாமே இருந்துச்சு. அது காயல் பட்டினத்து ஸ்பெஷல் கறி கத்திரிக்காய்.
இதுவும் ஒரு ஜாலி தான். ஃபங்க்ஷன் வந்துட்டுனா இப்போல்லாம் ஆட்டம் பாட்டம் இல்லாமலே இல்லை. ரொம்ப நாளாக இந்த மாதிரி ஒரு ரிங் வாங்கணும்னு ஆசை, அதுவும் அமைஞ்சிருச்சு இந்த வாட்டி. வீடியோ நிறைய எடுக்கணும்னு ஆசை தான், எடுக்க முடியாமலே போயிருச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.